அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தொழில் சார்ந்து முதலீடுகள் போடுவதற்கு இது சிறப்பான காலகட்டம். தொழிலை விரிவுபடுத்துறதா இருக்கலாம், இல்லை புதிதாக தொழில் தொடங்குறதா இருக்கலாம், அல்லது தொழிலை தொடங்குறதுக்கான அந்த ப்ரீ பிளானிங்கான ஏற்பாடுகளாக இருக்கலாம். அதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. 10ஆம் இடமோ 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ அந்த 3ல் எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றாலும் தாராளமாக தொழில் விஸ்தீரணம் செய்வதற்கான முதலீடுகளுக்கான பிளானிங் எல்லாம் தாராளமாக நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம். இதில் உறவுகள் சார்ந்து உறவுகள் ஏதாவது பிரச்சனைகளாக இருந்தது, சில உறவுகளோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் கூட போயிட்டு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த உறவுகள் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா மே மாதத்திற்கான பலாபலன்கள். இந்த மே மாதத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னாங்க, சுக்கிரன் மற்றும் சூரியனுடைய முழுமையான ஆளுமையில் இந்த மாதம் முழுக்க நகர இருக்கிறது. ஆக இந்த மே மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எங்கெல்லாம் சிறப்பானதாக அமையும், உங்களுடைய ஜென்ம ராசிப்படி எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இந்த பலன்கள் அனைத்துமே ஒரு பொது பலன் தாங்க. இதோடைய பலம் ஒரு 5-10%, சரிங்களா? அப்போ இதை நம்பியே நம்ம எதுலேயும் அகலக்கால் வைத்து விடக்கூடாதுங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். ஆனால் இது கொஞ்சம் பலமாக வேலை செய்யும். எப்போ வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சாரத்தை மட்டும் நம்ம பார்த்து பிரயோஜனம் இல்லை. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள், இந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்கள் அப்படின்னு ஒவ்வொரு பலனுக்கும் நிகராக தசாபுக்தியை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகத்தில் நடந்துருச்சு அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு பலமாக வேலை செய்யும், சரிங்களா? ஆக உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலாபலன்களை நீங்கள் கேட்பது மிக நன்மை பயக்கும். நம்ம தொடர்ந்து பலன்களுக்குள்ளே போவோம். உங்களுடைய சுய ராசிக்கு இந்த மாதம் மே மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாதுங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் முதல் விஷயம் இதில் என்ன சிறப்புன்னா, பொருட்சேர்க்கைகள், சொத்து சேர்க்கைகள், அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்கு இந்த காலகட்டம் சிறப்பானதாக அமைகிறது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ தாராளமாக முயற்சிக்கலாம், இது நல்ல மேன்மை. 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த பொருட்சேர்க்கைகள் உங்களுக்கு கைகூடி வரும். First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதேனும் வாகன சேர்க்கை செய்வதாக இருந்தால் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த காலகட்டம் நல்ல யோக காலகட்டமாக அமைகிறது.
தாராளமாக முயற்சிக்கலாம். 4ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த வண்டி வாகன சேர்க்கைகள் உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, ஏதேனும் சொத்துக்கள் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான அசட்ஸை உருவாக்குறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அசட்ஸை உருவாக்குறதுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் என்ன பண்ணாலுமே அதில் உங்களுக்கு ஒரு சில நல்ல ஒர்த்தான விஷயங்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுலையும் ஒரு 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 மாற்றம் இல்லை. நல்லபடியாகவே கைகூடி வந்துடும், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்திற்கான காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஓகேங்களா? அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற நண்பர்கள் தொழில் சார்ந்து முதலீடுகள் போடுவதற்கு இது சிறப்பான காலகட்டம். தொழிலை விரிவுபடுத்துறதா இருக்கலாம், இல்லை புதிதாக தொழில் தொடங்குறதா இருக்கலாம், அல்லது தொழிலை தொடங்குறதுக்கான அந்த ப்ரீ பிளானிங்கான ஏற்பாடுகளாக இருக்கலாம். அதெல்லாம் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. 10ஆம் இடமோ 4ஆம் இடமோ 11ஆம் இடமோ அந்த மூன்றுல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றது என்றாலும் தாராளமாக தொழில் விஸ்தீரணம் செய்வதற்கான முதலீடுகளுக்கான பிளானிங் எல்லாம் தாராளமாக நீங்கள் இந்த மாதம் செய்யலாம். அது உங்களுக்கு கைகூடி வந்தே தீருங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் அன்பு நண்பர்களே, ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தவர்களுக்கு அந்த உடல் நிலையில இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாம் படிப்படியாக படிப்படியாக குறைகிற காலம் இந்த காலம். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ளாக இந்த காலம் அமைகின்றது. ஆக இந்த நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான அமைப்புகளில் உண்டு. அதனால இது உங்களுக்கு ஓவராலாகவே நல்லபடியான ஒரு முன்னேற்றங்களையும் ஏற்றங்களையும் பெற்றுக் கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இது அடுத்த கட்டத்தை நோக்கின வளர்ச்சியை தான் உங்களுடைய தோளுக்கு கொண்டு போகும். 10ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி பர்டிகுலராக நடந்துருச்சுன்னா ரொம்ப சூப்பர். சரிங்களா? அது நல்ல ஏற்றம் தான். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் ஹெல்த் ரிலேட்டடாக பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கும் சரி, தொழில் முன்னேற்றங்களுக்கும் சரி, ரெண்டுத்துக்குமே ஒரே பாவகம் தான். 4ஆம் இடமோ 10ஆம் இடமோ 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ, இந்த 4ல் எந்த பாவகம் சம்மந்தப்பட்டிருந்தாலுமே ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட்டும் சூப்பர், தொழில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் சூப்பர் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? ரைட். அதனை அடுத்ததாக இந்த பேங்க் லோன்ஸ்லாம் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வங்கி கடன்களை முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வங்கி கடன்கள் கிடைக்கின்ற காலம் இந்த காலம்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வங்கி கடன்கள் அற்புதமான முறையில் கைகூடி வருகின்ற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அந்த வங்கி கடன்கள் கிடைக்கணும்னா 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கணும். அந்த தசாபுக்தியும் நடக்குதுன்னா ரொம்ப சூப்பர். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது என்பதனை மனதில் வைத்துக்கிடுங்க. சரிங்களா? ரைட். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இது ஒரு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த காலம். தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலம். இதுல உறவுகள் சார்ந்து, உறவுகள் ஏதாவது பிரச்சனைகளாக இருந்தது, சில உறவுகளோடு பேச்சுவார்த்தை இல்லாமல் கூட போயிட்டு இருந்தது அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அந்த உறவுகள் சார்ந்து ஒரு அடுத்த கட்ட வளர்ச்சியையும் மேன்மையையும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள்ல உண்டு. அப்போ தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த உறவுகளில் நல்ல மேன்மையும் சிறப்பும் பெறக்கூடிய அமைப்பு உண்டு என்பதனை. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்னென்ன அமைப்புகளுக்கு மேன்மையாக அமைகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படிக்கிற பிள்ளைகள் இருக்காங்க பாருங்க, அந்த படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் மேலோங்கும் படிக்கிற பிள்ளைகளுக்கு. ஆக கல்வியில் ஆர்வம் மேலோங்குவது. இப்போ இந்த சம்மரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய courses, computer courses, spoken English courses, technology ரிலேட்டடான கோர்சஸ், இதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு. ஆக இந்த காலகட்டம் இந்த மாதிரியான கோர்சஸ் போகிறதுக்கு நல்ல மேன்மை மிகுந்த காலமாக அமைகிறது என்பதனை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம் நல்ல மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக முக்கியமான விஷயமாக கருத வேண்டியது, அன்பு நண்பர்கள் தயவு கூர்ந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான விஷயம். சொத்து வாங்குறீங்க, தொழில் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே. உங்கள் உத்தியோகத்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. இந்த மாதம் எதற்கு சிறப்போ இல்லையோ, உங்கள் ஜாப்ல நீங்கள் நல்ல நிலை பெறுவதற்கு, அது ப்ரமோஷனாக இருக்கலாம் அல்லது இன்க்ரிமெண்ட்டாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஜாப்ல உங்களுக்கு அடுத்த கட்ட நல்ல நகர்வு கிடைக்கிற அற்புத காலம் இது. தசாபுக்தி அடிப்படையிலையும் 6ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குமானால் உறுதியாக அந்த முன்னேற்றம் சிறப்பானதாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமுமே கிடையாது. சரிங்களா? எல்லா விதத்திலுமே அது உங்களுக்கு ஏற்றத்தை தான் பெற்றுத்தரும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றத்தையும் மேன்மையையும் பெற்று தருகின்றது என்பதனை மட்டும் நீங்க புரிஞ்சுக்கிடுங்க.
சரிங்களா? ஓவராலாகவே எல்லா விதத்திலையுமே நல்ல மேன்மைகளை தரக்கூடிய அமைப்புகளில் உண்டு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த் ரிலேட்டடாக கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்தவங்களுக்கு அந்த ஆரோக்கியம் மேம்படும். 9ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடைபெறுவதனால நடைபெறுகின்றவர்களுக்கு அந்த முன்னேற்றம் மிக சிறப்பானதாகவும் அமையும். அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் தடைபட்டிருந்தவர்களுக்கு கூட அந்த உயர்கல்வி பயிலக்கூடியது மாதிரியான அமைப்புகள் சிறப்பானதாக அமையும். அல்லது பிடிச்ச கோர்சஸ் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஆக ஓவராலாகவே அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அனைத்திலும் சிறப்பு, மேன்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் உண்டு. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.